மக்களே, ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. சென்னை பிரேப்பர் ரோடுக்கு பக்கத்துல ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். நான் உங்கள் ஜாகிர், CSK real estate. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன். ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி, ஒரு அட்டகாசமான ரேட்ல நம்ம வந்திருக்க இடம் வந்து பாத்தீங்கன்னா
சார், இது வந்து மீஞ்சூர் டு வண்டலூர் ரோடுங்க சார். அந்த வண்டலூர் ரோடோட கனெக்ட் ஆகுது இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா CPRR road, Chennai Draper ரோடுன்னு சொல்லி நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணீங்கன்னா அந்த ரோடோடைய டெவலப்மெண்ட்ஸ் வேலைகள் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்குது. இந்த அளவில் வேலைகள் இருக்குது. இது நம்ம சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டரில் நம்ம சேட்டலைட் சிட்டிங்கிற மீஞ்சூரில் ஒரு சைட் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த சைட்டோட ஆர்ச் தான் இது. இந்த ஆர்ச் கிட்ட தான் நம்ம சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, நம்ம அந்த மஞ்சள்லாம் போட்டிருக்கிறதுலாம் நம்ம சைட்டோடைய பவுண்டரி தான். ஆர்ச் தான் என்ட்ரன்ஸு. இதுதான் ரோடுங்க, அதுக்கு போகக்கூடிய road. DTCP RERA approved site. பக்கத்தில் ஒரு பெரிய ரோடுகள் டெவலப் ஆகி போயிட்டு இருக்குது. சதுரடி விலை வெறும் 1100 ரூபாங்க. டிடிசிபி ரெரா அப்ரூவ்டோட அந்த சைட் டெவலப் பண்ணிட்டு இருக்கிறோம். மேக்ஸிமம் ஒரு 150 பிளாட் சோல்ட் அவுட்டு. இன்னும் ஒரு 40 பிளாட்ஸ் இருக்குது. மக்களே வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா சேட்டலைட் சிட்டியோடைய ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸு. வாங்க, நம்ம ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 23 அடி ரோடு, மேக்ஸிமம் 23 அடி ரோடுகளில் ப்ராப்பர்ட்டி இருக்குது. 20 அடி 23 அடி ரோடு. மினிமம் வந்து கஸ்டமர்ஸ் வந்து எதிர்பார்க்குற மாதிரி சின்ன சின்ன பிளாட்ஸ் இருக்குது. பாருங்க, நம்ம CPRRோட வேலைகள் நடந்துட்டு இருக்கு பாருங்க. அந்த காம்பவுண்ட் மாதிரி தெரியுதுல, அதான் CPRRோடைய ஒர்க் நடந்துட்டு இருக்க இடம். ஒரு 25 பிளாட்லேருந்து 30 பிளாட்ஸ் வரைக்கும் நம்ம கையில் இருக்குதுங்க. ப்ராப்பர்ட்டியோடைய பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் இருக்குது. நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளேயே ஒருத்தவங்க வீடு கட்டியிருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளே கட்டினவங்க தான். பக்கத்தில் வீடுகள் நிறைஞ்ச பகுதி தான். கரெக்டாக மீஞ்சூர் பஜார் வந்து ஒரு 1.5 கிலோமீட்டரில் ஸ்டார்ட் ஆயிரும். CPRR road 200 மீட்டரில். நீங்கள் மீஞ்சூர் சேட்டலைட் சிட்டின்னு நீங்கள் போட்டிங்கனாலே இதோடைய வளர்ச்சி திட்டங்கள் டிவிபி நகரத்தை பற்றி உங்களுக்கு A to Z வந்து ஆன்லைனில் வந்துடும். அதே சமயம் இது டிடிசிபி மற்றும் ரெரா அப்ரூவ்டு. சதுரடி விலை வெறும் 1100 ரூபாயில் இந்த சைடு வந்து டெவலப் பண்ணியிருக்கிறோம். ஒரு 193 பிளாட்ஸில் இது வரைக்கும் 150 பிளாட்ஸ் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஏறக்குறைய வந்து ஒரு 30 to 40 plots நம்ம கையில் இருக்குது. மினிமம் 600, 800, 1000 சதுரடிகளில் இருக்குது. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
ஒரு நல்ல வேகமாக வளரக்கூடிய ஏரியாவில் ரயில்வே ஸ்டேஷன், புதிய ரோடு, CPRR road, அதே சமயம் 7 கிராமங்களை சேட்டலைட் சிட்டியாக உருவாக்குறதாக அறிவிச்சிருக்காங்க. அதோடைய செயல் திட்டங்களும் வந்து அந்த வீடியோவுடைய இதுலேயே வந்து உங்களுக்கு வந்து அனுப்புகிறேன், பாருங்கள். ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டும், அதே சமயம் ஒரு லோ பட்ஜெட்டில் வீடு கட்டிட்டு வரவங்களுக்காகவும் இந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பாக பிடிக்கும். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.